பாகிஸ்தான் தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறது. காஷ்மீருடைய நெற்றி பொட்டையே காலி பண்றேன் அப்படின்னு அவங்க ராணுவ நிலைகளை எல்லாம் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல்கள், இதைத் தொடர்ந்து இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள், இவற்றையெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? பாகிஸ்தான் வந்து குறிப்பாக எங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நட்பு நாடுகள்கிட்ட வந்து கேட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த போரை இந்தியா நிறுத்தலை அப்படின்னா நாங்களும் இதை தொடருவோம், அவங்க நிறுத்தினாங்கன்னா நாங்க யோசிப்போம் நிறுத்தலாமா அப்படின்னு சொல்லி அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறத நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல ஒண்ணு அடிப்படையில புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு என்றைக்குமே நம்ம 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதற்கு முன்னாடி நாள் இரவு அவங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சது. இந்த 77 ஆண்டுகள்ல ஒரு முறை கூட அவங்க முழுமையாக 5 வருஷம் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவங்க நாட்டு ராணுவம் அலோ செஞ்சது இல்லை. பாகிஸ்தான் ராணுவத்தை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க நாட்டுல செய்யப்படுகிற பிராபகாண்டாவினால் அந்த நாட்டு மக்கள் ஆஹா நமக்கு ஒரு அற்புதமான ராணுவம் இருக்கு என்று மதிக்கப்படுகிறதாம். ஆனால் இன்று வரை இந்த 77 வருஷத்துல ஒரு போரை கூட வென்றதில்லை. இந்தியாவோட 3 போருக்கு வந்து 3 முறையும் தோல்வி வாங்கிட்டு ஓடி இருக்கு. அதுல ஒண்ணு மிக எளிதாக புரியணும்னு சொன்னால் பங்களாதேஷ் தனியாக உருவாக்கப்பட்டது 1971. ஆனால் இதுவரை ஒரு முறை கூட அவங்க தோத்தது கிடையாது. எதுல? மோசடி, பிராடு பண்ணி எலெக்டட் கவர்மெண்ட்டை நீக்கிறதுல. இதுதான் அவங்களுடைய ரெக்கார்ட். இப்ப எங்க பிரச்சனையை ஆரம்பிச்சது? ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரில் உள்ள பெஹல்காம் என்ற ஊரில் சில பயங்கரவாதிகள் மிகவும் கோழைத்தனமாக ஆயுதம் இல்லாத டூரிஸ்டுகளை, அதுவும் மத ரீதியாக பிரித்து பேண்ட் அவுத்து பார்த்து சுன்னத் செய்யல அப்படின்னு தான் பண்ணியிருக்காங்க. மிக தெளிவாக பத்திரிகை செய்திகள்ல இறந்த 27 பேர்ல உங்களை 26 பேர்ல 20 பேருடைய பேண்ட் அவிழ்க்கப்பட்ட நிலையில் இருந்ததுன்னு பத்திரிகை செய்தி சொல்லுது. இவ்வளவு கீழ்த்தரமான, அதாவது அங்க அவங்க ஏன் இதை பண்ணுனாங்க? அதாவது இந்தியா 2019ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கொடுத்த பிறகாக பாகிஸ்தான் கொஞ்சம் அமுக்கி வாசிச்சுது. அதை தாண்டி உங்களுக்கு ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டு அங்கிருந்த மக்கள் இந்திய ஓடு ஒன்று சேர்ந்து வாழ கிட்டத்தட்ட இந்த கடந்த 3 ஆண்டுகளில் 5 கோடிக்கும் அதிகமான டூரிஸ்டுகள் அங்க போயிருக்காங்க. காஷ்மீர் மாணவர்கள் நாங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கல்லூரி இல்லைன்னு இந்தியா முழுக்க பல்வேறு மாகாணங்களில் வந்து படிக்கிறாங்க. ஸோ இப்படி அவர்கள் இந்தியாவோட ஒண்ணு சேர்ந்துட்டா நம்ம அரசியல் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் அந்த பெஹல்காம் இன்சிடென்ட்டுக்கு 2 நாள் முன்னாடி தான் நம்ம வேற இந்துக்கள் வேற அப்படின்னு பேசி ஒரு தூண்டுதல் கொடுத்தார். அதன் பிறகு இது நடந்தது. இந்தியா என்ன சொல்லுச்சு? நீங்கள் உங்கள் நாட்டு மண்ணை இந்தியருக்கு எதிரான பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. இத அவங்க அன்னைக்கு தாக்குதல் பண்ணின உடனேயே இதற்கு சரியான பதிலடி கொடுப்போம், ஆனா எங்க எப்போங்கிறது எங்க இஷ்டம் அப்படின்ட்டாங்க. நம்ம நாட்டு சில அரசியல் கட்சிகள் மோடிஜியை தூண்டி விடுறதுக்கு எப்ப அடிப்பீங்க எப்ப அடிப்பீங்கன்னு கேட்டார். அவர் நேரம் காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். மே 7ஆம் தேதி காலையில அதிகாலை 1:43க்கு அவர் 9 இடங்களில் எந்த ஒரு பிளேனும் இந்தியாவுடைய எல்லையை தாண்டாமல் மிக அற்புதமாக ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கிற ஒரு 5 நிலைகள், பாகிஸ்தானின் பஞ்சாபில் உள்ள 4 நிலைகள், அந்த இடங்களில் உள்ள தீவிரவாத கேம்ப்ஸ், பயங்கரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கும் முகாம்களை துல்லியமாக, மிக துல்லியமாக தாக்கினாங்க. இதுல ரொம்ப எளிதா புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை கடந்த 30 வருடமாக ட்ராக் பண்றவங்கெல்லாம் பகவல்பூர், முட்ரிகே அப்படிங்கிற பேரெல்லாம் கேட்டாலே அங்கு நடந்துள்ள விஷயங்களை பத்தி பயப்படுவாங்க. 2 நாட்கள் முன்பாக அங்கே இறந்தவரில் ஒருவர் அசாத் மசூருடைய தம்பி அப்படின்னு பார்த்த உடனே அவர்தான் அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்டுடைய நிருபரான டேவிட் பெர்ல் என்பவர் கொல்வதற்கு முக்கியமானவர்கள். அவரை புடிச்சு வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து கத்தியை வெட்டி கொலை பண்ணதை பெருமையாக செய்தவர்கள் இந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள். அதை இன்று வரை அமெரிக்காவால் தட்டி கேட்க முடியவில்லை. ஆனால் இந்த இந்தியா அன்றைக்கு போட்டதுல ஜெய்ஷ் இ முகமதுடைய மிக முக்கியமான இராணுவ தளவாட பயங்கரவாதிகள் முகாமான பகவல்பூர்ல அது அடிக்கப்பட்டது. டேனியல் பெர்லுடைய துணையாக வாஷிங்டன் போஸ்ட்ல எழுதுற ஒருவர் எழுதியிருக்கார், கடந்த 2003 அது நடந்தது, கடந்த 23 ஆண்டுகளுக்காக எனக்கு பகவல்பூர் என்ற பெயரை கேட்டா கூட இன்னைக்கும் ஒரு சின்ன நடுக்கம் வரும். எப்படி நமக்கு இது எலுமிச்சம்பழம்னாலே சொன்னாலே வாய்ஸ்ல அப்படின்னு ஒரு ஊருமோ அது மாதிரி எனக்கு பகவல்பூர் என்றால் ஒரு சில்லிங் எஃபெக்ட் வரும். அதற்கு இன்றைக்கு இந்தியா தண்டனை கொடுத்துள்ளது அப்படின்னு உலகமே திரும்பி பார்க்கிறது. அதாவது உங்களுக்கு இஸ்ரேல் வந்து ஹமாஸை தாக்குதல் பண்ணப்ப நேரடியாக அவங்க முகாம்களை எப்படி தாக்கினாங்களோ அதை விட இன்னும் பிரிசிஷனாக அந்த நாட்டினுடைய வான் எல்லைக்குள்ளேயே போகாம, ஏன்னா இதை தாக்குதல் என்று கொண்டு போகாமல் பழிவாங்குதல் என்ற ஒரே நோக்குதல, அதுலயும் பயங்கரவாதிகளுக்கு பாடம் புகுத்ததற்காக 9 இடத்துல அடிச்சாங்க. இத அந்த இதோட எஸ்கலேஷன் பண்ணாம பாகிஸ்தான் விட்டுருக்கலாம். ஆனால் பாகிஸ்தான் என்பது அந்த நாட்டுடைய இராணுவம் கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த நாட்டுடைய இராணுவத்துடைய தலைமை இவர் வந்து தன்னுடைய குடும்பத்தை லண்டனுக்கு அனுப்பிச்சுட்டு அவரும் பதுங்கு குழியில இருந்து ஆபரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு நாடாளுமன்றத்துல அவங்கள அவ்வளவு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அடுத்தது என்ன பண்றாங்க, ட்ரோன்ஸ் எடுத்துட்டு வராங்க. இது எல்லாமே ஹமாஸுடைய காப்பி. ஒரே நாள் ராத்திரியில கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துல 300 ட்ரோன்ஸ் அனுப்புறது. உடனே அந்த ட்ரோன்கள்ல ஓரிரு ட்ரோன்கள் மிக தெளிவாக ஜம்மு இருக்கிற ஒரு சீக்கியருடைய குருத்வாராவை தாக்கி 3 பேர் இறந்திருக்காங்க. இது வந்து அதே போல அடுத்த நாள் அவங்க டார்கெட்ல பஞ்சாபில் உள்ள சீக்கியர்களின் தங்க கோவிலை அமிர்தசர் நோக்கி சென்றிருக்கு. இதனால இந்தியா பதிலடி கொடுக்கணும். உடனே என்ன பண்ணாங்க, அவங்க எங்க இருந்து லான்ச் பேட் இருக்கோ அந்த பேட் அதுவும் என்ன பண்ணாங்க, முதல்ல இஸ்லாமாபாத் அவங்களுடைய மிக முக்கியமான 3 டவுன்ஸ் எடுத்துக்கிட்டா லாகூர், ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத். இதுல அவங்க இஸ்லாமாபாத்துடைய லாகூருடைய ஏர் டிஃபென்ஸையே உடைச்சிட்டாங்க. ஆனா அவங்க நாட்டுல ஒரு ஃபால்ஸ் ப்ராபகண்டா, இந்தியாவுடைய பிளேனை உடைச்ச இது நாங்க தரை இறக்கிட்டோம் அப்படின்ட்டு. அதாவது இந்த போர் விமானங்கள் எல்லாமே பழமையானவை. இதுல அந்த ஒரு போர் விமானம் ஒரு 300-400 கிலோமீட்டர் தான் போக முடியும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அடிஷனலாக ஒரு டேங்க் எடுத்துட்டு போவாங்க. அந்த போறப்ப அதை போய் போட்டுக்கிட்டு அந்த சைடு போன உடனே அந்த டேங்க் காலின்னு உடனே இறக்கி தூக்கி போட்டுருவாங்க. திரும்பி வர்றப்ப இன்னும் ஈஸியா இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஒரு 10-20 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா டிராவல். இந்த மாதிரி விழுந்த ஒரு டேங்கை போட்டோ எடுத்து அவங்க ப்ராபகாண்டா பண்ண நம்பூர் ஹிந்து பேப்பர் வரைக்கும் அவங்களுடைய வலைதளத்துல இதை போட்டாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்த நாள் அவங்களுடைய மிக முக்கியமான இராணுவ தளங்களை இங்கேயும் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளுடைய எந்த ஒரு விமானமும் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸ்ல இன்ட்ரூட் பண்ணலை. அதாவது நாம் இது சண்டையாகத்தான் இன்னைக்கு பாக்குறோம், போராக பார்க்கல. ஆனால் இப்ப என்ன பண்றாங்க, நீ என்னுடைய நிலையை தாக்க பார்த்தா நான் உன்னுடைய நிலையை தாக்க பார்ப்பேன், அவ்வளவுதான். இது வந்து கால்குலேட்டட் ரிட்டாலியேஷன் தான். இது வந்து போராக நம்ம இன்னைக்கு வரைக்கும் போகல. ஆனால் அந்த நாட்டோட அவங்களுக்கு இந்தியா கிட்ட இருக்கிற பிரெசிஷன், இந்தியா கிட்ட இருக்கிற கால்குலேஷன், இது எதுவுமே இல்லாம எதையோ ஒரு ட்ரோனை அனுப்பு, அது போச்சுன்னா 4 இடத்துல 10 இடத்துல அனுப்பிச்சோம்னா 2 கீழே போய் விழுந்தா கூட நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம நாட்டுல ப்ராபகண்டா பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இது 1961 இல்லை, 1967 இல்லை, எது விழுந்தாலும் உடனடியாக யூடியூப் வீடியோ ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அந்த நாட்டு மக்களும் இந்த நாட்டு மக்களும். அதனால உங்களுக்கு இதாச்சு. இப்ப அவர்கள் தோல்விங்கிறது ரொம்ப மோசமாக இருக்கு. பாகிஸ்தானுடைய பணத்தை பத்தி நீங்க கேட்டீங்க. IMF கிட்ட அவங்க 7.1 பில்லியன் இன்னைக்கு கணக்குல போட்டீங்கன்னா 8 7 56, கிட்டத்தட்ட 60,000 கோடிய 3.5 வருஷமாக ஒரு ஒரு இன்ஸ்டால்மெண்டா கேட்டு வாங்கிக்கிட்டு அதை வச்சு ஓட்டுறாங்க. அதுல பாதி பணம் பழைய கடனை அடைக்கிறதுக்கு போகும், மீதியை கூட அவங்க சில ஏஜென்சிஸ் தான் கொடுப்பாங்க, நேரடியா இவங்களுக்கு போகாது. பட் இன்னும் நெருக்குதல் தரத்துக்காக இந்தியா அதை தரக்கூடாதுன்னு நாங்க அவங்க ஒரு முதல் நிலையில டிஸ்போசலுக்கு அப்ரூவல் வாங்கினதாக பாகிஸ்தான் சொல்லுகிறது. IMF இன்னும் கிளாரிட்டி கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு இதுவரை உலக நாடுகள் எந்த ஒரு நாடுமே நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தரவில்லை. இரண்டே இரண்டு நாடுகள், ஒன்னு சைனா, இன்னொன்னு துருக்கி. துருக்கியுடைய அந்த ட்ரோன்ஸை தான் அவங்க பயன்படுத்தினாங்கன்றாங்க. துருக்கி கூட போருக்கு நாங்க ஆதரவுன்னு சொல்லல, ஏன்னா என்னைக்கோ வாங்கின ட்ரோன்ஸை இன்னைக்கு பயன்படுத்தினா நம்ம துருக்கி மேல இப்ப தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் துருக்கி மதவாத நாடாக அந்த காரணத்துக்கு பாகிஸ்தான் ஆதரிச்சா அதற்கு அவர்கள் வேறு விதமாக பதில் சந்திப்பார்கள். ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தான் காஷ்மீருக்கு மலேசியா ஆதரவு கொடுத்தப்ப அங்கிருந்து நம்ம பாமாயில் வாங்க மாட்டோம்னு உடனே அந்த நாட்டுக்கு பெரும் சிக்கல் வந்து அதன் பிறகு அவர்கள் அதை நிறுத்தி கொண்டாங்க. அதனால அதற்கு இந்தியா பார்த்து. இன்னொன்னு சார், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு பாடத்திட்டத்திலிருந்து எல்லாத்திலையுமே அவர்கள் இந்தியா வெறுப்பு என்பதை கடந்த 70 ஆண்டுகளாக திணிச்சிருக்காங்க. இப்ப இன்டர்நெட் வந்து இந்தியா டிவி, இந்தியா வெப்சைட்டை பாக்குறப்பதான் அவர்கள் உண்மையை உணர்ந்து அவங்க நாட்டு மக்களே இந்த கடந்த 10 ஆண்டு பார்லிமெண்ட்ல இந்த இம்ரான்கான் பேசியிருக்கார், இந்தியாவிற்காக அமெரிக்கா போட்ட தடைகளை மீறி இந்திய மக்களுக்காக இந்த அரசு, modi அரசு வேலை செய்கிறது, நம்மளால அப்படி முடியல. இப்ப பாதுகாப்புலயே S-400 அப்படிங்கிற ஒரு வான் தாக்குதல் தடை அதுதான் ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த தடைய ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆர்டர் செஞ்சப்ப இத இந்தியாவோட சேர்ந்து துருக்கியும் கேட்டது. ஆனால் அமெரிக்கா பல ஆண்டுகள் அது டெலிவரி ஆகிற வரைக்கும் உங்க பேர்ல நாங்க அது டெலிவரி ஆச்சுன்னா உங்க பேர்ல தடை கொண்டு வருவோம், நீங்க எந்த பொருளையும் எந்த நாட்டிலையும் இம்போர்ட் பண்ண முடியாது, பொருளாதார தடை விதிப்போம் நாங்க. ஆனால் திரு modi அவர்கள் அங்கிருந்து பிடன் ஆட்சியோடு பேசி நம்மளுக்கு மாத்திரம் எக்ஸம்ஷன் வாங்க. சோ இது இந்த முறை. ஆனா S-400 தான் இங்க போய் தடை செஞ்சதுன்னா அதுவும் உண்மை இல்லை. இந்த ட்ரோன்ஸ் S-400ங்கிறது 450 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வர்றப்ப ட்ராக் பண்ணோம். இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி மேனுவலா ஒர்க் பண்ற ஒரு பீரங்கி, அது 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தால் உங்களுக்கு அந்த ராணுவ அந்த இத விமானத்தை தாக்க முடியும் 5 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கிறப்ப. இப்ப என்ன அத 2 பேர் வெயிட்டை தள்ளிட்டு போய் இழுத்து பண்றத இப்ப மெக்கனைஸ் பண்ணி வெறும் 500 ரூபா தான் அந்த அந்த பீரங்கியோடைய குண்டு இன்னைக்கு 500 ரூபா. அத இந்த S-400 சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரை சேஞ்ச் பண்ணி அதை வச்சு அடிக்கிறாங்க. தூரத்துக்கு ஏத்த மாதிரி 25 கிலோமீட்டர்ல வந்து ஆகாஷ்ல அடிப்பாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு ரேஞ்ச் இருக்கு. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி பல சிஸ்டங்களை வச்சுக்கிட்டு நம்ம அவங்க 3 லட்சம் ரூபா ட்ரோனை கொண்டு வந்தா நம்ம 500 ரூபா பீரங்கி குண்டை வச்சு அடிக்கிறோம். இந்த மாதிரி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுவரை அவர்கள் அனுப்பியது முதல் நாள் உங்களுக்கு நம்ம 9 இடத்துல அடிச்சோம். அடுத்த நாள் அவர்கள் 35 இடத்தை நோக்கி ட்ரோன்களையும் ஒரு சில இதையும் அனுப்பிச்சாங்க. அதுல சைனீஸுடைய ஒரு மிக முக்கியமான வெப்பன் வெடிக்காம லான்ச் பேடோட அப்படியே கீழே விழுந்து கிடந்தது. அதை எடுத்து இன்னைக்கு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணினால் உலகத்துல சைனாவுடைய எக்யூப்மெண்ட்டுக்கு மதிப்பே இல்லாம போயிடும். ஆச்சா, இதற்கு அடுத்தது அவர்களுடைய பிளேன்கள் 2, ஐ மீன் சைனா பிளேன்கள் கீழே இறக்க, ஐ மீன் இந்தியாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டிய அமெரிக்காவின் F-16 2 வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கொண்டால் பாகிஸ்தானே ஏற்றுக்கொண்டது அவர்களுடைய 2 ஃபைட்டர் F-17 கீழே விழுந்திருக்கு, J-17 2 விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. சரி, இந்தியாவுடைய திட்டமிடல், துல்லியமான தாக்குதல், இது ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கு. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு ரோக் நேஷன். நாங்க எங்க நாட்டுக்கு பொறுப்பானபடியாக சட்டமன்றங்கள், நாடாளுமன்றங்கள், மக்களால் தேர்ந்தப்பட்டவங்களுக்கு கீழே தான் ராணுவம் வரணும். அதாவது இந்தியாவுடைய முப்படை தலைவர் என்பது ஜனாதிபதி. அவர் இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் மற்றும் இது மந்திரி சபை கூறும் ஆலோசனைப்படி பண்ணுவாங்க. ஆனா அங்க பொறுத்த வரைக்கும் ராணுவம் சொல்றதை செய்யறதுக்கு தான் இருக்கு. ஐ மீன் அவங்க நாட்டு பிரதமரை அந்த நாட்டிலேயே சட்ட பாராளுமன்றத்துல ஒருத்தர் கேட்கிறார், உங்களால modi ங்கிற பெயரை சொல்றது உச்சரிக்க கூட நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு பேசுறாங்க. அந்த நாட்டுல ஒரு முன்னாள் அரசு அதிகாரி, நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்ம நாட்டு ராணுவத்துக்கு சக்தி இல்ல, அல்லாதான் காப்பாத்தணும், நம்ம அல்லாவின் தேசம் அப்படின்னு பேசுறாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானை பொறுத்தவரை இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் சில ஆயிரம் ட்ரோன்கள் அவங்க வச்சிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு 2 நாள் இது பண்ணலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ட்ரோனை, நீ ட்ரோன்ங்கிறது கிட்டத்தட்ட 10க்கு 9 வெறும் ஒரு ஊசி வெடி. நீ ஒரு ட்ரோனை நீ அனுப்புனா நான் அதை பயன்படுத்திக்கிட்டு நீ தவறான வழியில போறங்கிறனால ரிட்டாலியேஷன் கால்குலேட்டட் ஸ்டெப்பாக ராவல்பிண்டியில இருக்கிற அவங்களுடைய மிக முக்கியமான வானூர்தி நிலையம், அவங்களுடைய இஸ்லாமாபாத் வானூர்தி நிலையம், இது மாதிரி 3 வானூர்தி நிலையங்களை இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய லான்ச் பேடை 2-3க்கும் மேற்பட்டவைகளை இது பண்ணியிருக்காங்க. நம்ம S-400க்கு ஈக்குவலாக S-300 அவங்க நாட்டுல வச்சிருக்கிறது நம்ம சைனா தயாரிப்பு. S-300ங்கிறது ரஷ்யா அந்த டெக்னாலஜியை இம்ப்ரோவைஸ் பண்ணி சைனா தயாரித்தது பயனில்லை என்று தெரிஞ்சு போச்சு. அத அவங்க நாட்டுல கேள்வி கேட்டவங்க நம்ம இதை தடை பண்ணா நம்மளுடைய S-300 எங்க இருக்குன்னு இந்தியா தெரிஞ்சுக்கிட்டு அது மேல போட்டு அழிச்சிருவாங்க, அதனாலதான் போடலன்றாங்க. எங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க ஒரு இதை யூஸ் பண்ணலன்னா எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு அவங்க நாட்டிலேயே கேள்வி கேட்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி நம்ம ஊர்ல இருக்காங்க பாருங்க, எச்ச பசங்க, சில்லற கூலிபானுங்க, இவங்க உடனே போர் அமைதி. இதை தாண்டி நேத்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்குலர் மாதிரி ஒண்ணு போச்சுங்க. அதாவது முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அப்படின்னு ஒரு 200 பேர் போட்டு அதுல சொல்றாங்க, அந்த பெஹல்காமில் அவர்கள் மதம் பார்த்து கொலை செய்தார்கள் என்று போலியாக செய்தி பரப்பினர். ஏயா அந்த இந்திய நாட்டு ஆர்மி சொல்றதை நீ நம்ப மாட்ட. கொலை செய்யப்பட்டவருடைய 4 வயசு குழந்தை பேட்டி இருக்கு, மனைவிகள் பேட்டி இருக்கு. அதனாலதான் அவர்கள் அதுல ஒரு பெங்களூரை சேர்ந்த பெண்மணி, என் கணவரை கொன்னுட்ட, எனக்கு நான் வீட்டுக்கு போக விரும்பல, என்னையும் கொன்னுடு அப்படின்னா, இல்ல நான் உன்னை கொல்லல, போய் modi கிட்ட சொல்லுன்னு சொன்னாங்க. அதுக்காகத்தான் அவர் வச்சார் பேரு என்ன, ஆபரேஷன் சிந்தூர். சிந்தூர்னா செந்தூரம். அவங்க நெத்தி பொட்டுல இன்னைக்கு பொண்கள், நான் இங்க 26 பெண்கள் மீது நீங்க கை வச்சீங்க, காஷ்மீருடைய நெற்றி பொட்டையே காலி பண்றேன் அப்படின்னு அவங்க ராணுவ நிலைகளை எல்லாம் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல இளம் விதவைகளை உருவாக்குறதுக்கு டாஸ்மாக்ல ஊழல் பண்ணி சிந்தூரத்தை அழிச்சிட்டு இருக்காங்க. அது வேற விஷயம், அது இன்னொரு நாள் பேசுவோம். ஆனா இன்னைக்கு எவ்வளவு நாள் இது இவங்க இழுக்கிறாங்களோ பாகிஸ்தான், அவங்க ஒரு 300 ட்ரோனை போட்டுட்டு நாங்க அனுப்பிச்சிட்டோம் அனுப்பிச்சிட்டோம்னு அவங்க நாட்டுக்கு ஷோ கட்டினா அவங்களுடைய மிக முக்கியமான இராணுவ தளங்கள் அழிக்கப்படும். 2019 நம்ம அன்னைக்கு கொடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு பாகல்கோட்ல கொடுத்ததுக்கு இன்னைக்கு வரைக்கும் 24 வரைக்கும் அவங்களால திருப்பி எழுந்துக்க முடியல. ஏன்னா கடந்த 3 வருஷத்துல 6 கோடி டூரிஸ்ட் போயிருக்காங்க சார். ஒரு டூரிஸ்ட் காஷ்மீருக்கு போனான்னு வச்சுக்கோங்க, அவன் பிளைட்ல தான் போறாங்க. போறதுக்கு 10,000 ரூபாய் டிக்கெட், ஒரு ஆளுக்கு 12,000 ரூபாய் டிக்கெட் வரும். சென்னையில இருந்து போனா ஒரு நாளைக்கு 3,000 4,000 ரூபாய் ஹோட்டல். அதுல குதிரை ஏறி போகணும்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 5,000 ரூபாய் 4,000 ரூபாய் ஆகும். இப்படி ஒவ்வொருத்தர் கையிலும் 50,000 ரூபாய், 2 கோடி பேர் வருஷத்துக்கு வந்து 50,000 ரூபாய் செலவு பண்ணா அங்க பல ஆயிரம் கோடிக்கு ஹோட்டல்ஸ், டூர், ஐ மீன் சாப்பாடு பிசினஸ், அதுக்கப்புறம் குதிரைக்காரர்கள், டாக்ஸிஸ், இது மாதிரி எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும். இவர்கள் இந்த மாதிரி வேலை கிடைச்சிட்டா நாமெல்லாம் இந்தியாவோட சேர்ந்ததுனாலதான் இப்படி வளர்ச்சி அடைகிறோம் என்பதை உணர உடனே அங்க பக்கத்துல இருக்கிற ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லயும் அவங்க இந்தியாவோட சேரணுங்கிற போராட்டம் வந்துருச்சு. பலுச்சிஸ்தான் அவர்கள் ஏற்கனவே பிரியணும்னு பாக்குறாங்க. பலுச்சிஸ்தான் என்பது பாகிஸ்தானின் 40% பகுதி. ஆனால் அது கொஞ்சம் பாலைவனம் கலந்ததுனால மக்கள் தொகை கம்மி. ஆனால் அவர்களுடைய மிகப்பெரிய மாகாணம் பலுச்சிஸ்தான். அவர்கள் இராணுவத்தால் துண்டாடப்படுறது ஒண்ணு. சீனாவுடைய belt and road project POK வழியாகவும் பலுச்சிஸ்தான் வழியாகவும் போகிறதுனால அவர்கள் சீனர்களை தாக்கி இருக்காங்க. சீனா அங்க போறதுக்கு பயப்படுறாங்க. சோ இன்னைக்கு இந்திய அவர்களாக, அதாவது நம்மளுடைய பாலிசி என்னன்னா, வீண் சண்டைக்கு நாம் போக மாட்டோம், வந்த சண்டையை விட மாட்டோம். எனவே பாகிஸ்தான் தானாக வந்து எலிப்பொறியில மாட்டிக்கிட்ட மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு சவுதி அரேபியால இருந்து அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர், UAE இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், இவர்கள் 2 ஸ்டேட்டுடையும் பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த 3 நாட்கள்ல மோடியுடன் இந்த 200க்கும் 100க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரதமர்கள் அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இது பண்ணிக்கிட்டு, இந்த உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம், பட் கொஞ்சம் நிதானம் காட்டுங்கள். ஏன்னா அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லணும். அதாவது நாங்கள் பாகிஸ்தான் பக்கம் இல்லை என்பதை மிக தெளிவாக, அதாவது ஐநா சபையின் பாதுகாப்பு குழு UNSC, அதுல ஒரு மெம்பர் கூட இவர்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரல. சாதாரணமாக இது மாதிரி வந்தால் சீனா போய் விட்டோ பண்ணும். ஆனா இந்த மாதிரி எதுவுமே யாரும் பண்ணல. ஏன்னா இந்தியா என்பது உலகின் மிக முக்கியமான ஒரு பல்கரமாக ஆகிவிட்டது. இன்னைக்கு அந்த நாட்டுல அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஆண்டு ட்ரேட் என்றால் 2 பில்லியன் தான், கிட்டத்தட்ட 20,000 கோடி தான். ஆனால் அன்அபிஷியல் ட்ரேட் வாகா பார்டர் மூலமாக, இன்னொன்னு பக்கத்துல நேபாள் மூலமாக, பங்களாதேஷ் மூலமாக 10 பில்லியனுக்கு பொருள் போகுது. இப்ப அதையெல்லாம் தடை செஞ்ச உடனே இந்த கடந்த ஒரு மாதத்தில் அவர்கள் நாட்டில் மருந்து பொருட்களுடைய 10 மடங்கு ஏறி இருக்கு. ஒரு சாதாரண மருந்து அவர்களுடைய 2016ல இந்தியா என்னைக்கு டிமானிட்டைசேஷன் பண்ணிச்சோ அன்னைக்கு 100 ரூபா, 100 இந்திய ரூபால அவங்க $1 அவங்க நாட்டுல இருந்து வாங்க முடியும்னா இன்னைக்கு 250 கொடுக்க வேண்டியது. நம்மளது 85 ரூபா தான் இருக்கு. அவங்க நாட்டு பணம் கிட்டத்தட்ட 2.5 மடங்கு இந்த 3 வருஷத்துல மதிப்பு குறைஞ்சிருக்கு. சோ நம்ம நாட்டு பணத்தை ஃப்ராடு மோசடியாக நோட் அடிச்சு கள்ள பணத்தை அடிச்சு அவங்க பணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை டிமானிட்டைசேஷனாக ஒழிச்சோம். அந்த பணம் இல்லைன்ன உடனேயே நம்ம டெரரிஸ்டுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க பாதிக்கப்பட்டார்கள். இப்ப ஒன்னொன்னா அவர்கள் கழுத்து நெரிக்கப்பட்டு உள்ளது. ஆனா அந்த நாட்டுல பட்ஜெட் வேற எதுக்கும் காசு இருக்கோ இல்லையோ ஆர்மிக்கு அவங்க ஒதுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஆர்மி ஆபீசர்கள் எல்லாம் இன்னைக்கும் ஒரு ராயல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அந்த அவர்கள் மீதான மதிப்பு இப்ப ரோட்ல இருக்கிற காமன் பாகிஸ்தானியர்களுக்கு குறைகிறது. இது குறைய குறைய அந்த நாடு நான்காக துண்டாடும். ஏற்கனவே ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் என்று இருந்தது பங்களாதேஷாக ஆகிவிட்டது. சோ இந்த முறை நேற்றைக்கே பலூச்சிஸ்தான்ல முக்கியமான பகுதிகளில் பலூச் கொடியை ஏத்தி நாங்க தனி நாடுன்னா அறிக்கையை விட்டுட்டாங்க. பட் அது இன்னும் ஓரிரு மாதங்களில் அது நடக்கலாம். அடுத்தது POK வரலாம். ஆனா பாகிஸ்தான் அடுத்த ஓரிரு நாட்களில் அவங்க பின்வாங்கிட்டு சமாதானத்தை நோக்கி வரலன்னால் POKவும் பலூச்சிஸ்தானும் அடுத்த வாரத்திற்குள் பிரியும் தான் நிலைமைக்கு வந்து சேர்ந்துடும். எனவே பாகிஸ்தானும் நேற்றைய தினம் அவர்கள் கொடுத்த பேச்சுல உட்கார்ந்து இது இரண்டு நாட்டும் DGMOக்கள், அதாவது இராணுவ தலைவர்கள் பேசி பண்றதுக்கான லைனை ஓபன் பண்ணியிருக்காங்க. சில சமிகைகள் கொடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க உள்நாட்டுக்காக கொடுக்கிற இந்த வேஸ்ட் ட்ரோன்ஸ், வெறும் ஷோ, இந்த பட்டாசு ஊசி பட்டாசு விடுற மாதிரி ஒரு முக்கியமான ட்ரோனை கூட இந்தியாவின் முக்கிய நிலைகள்ல வராம நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி 1-2 பொதுமக்கள் வாழும் இடங்களை, அதை தாண்டி சில ரஜோரி அங்க போன்ற இடங்கள்ல எல்லையிலிருந்து பீரங்கி தாக்குதல் பண்ணி உள்ளூர் மக்கள்ல 19 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது காஷ்மீரி மக்களுக்கு பாகிஸ்தான் நம்ம மதம் அப்படிங்கிற ஒரு நட்பையும் அது துண்டாக்குகிறது. எனவே பாகிஸ்தான் தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறது. பாகிஸ்தான் என்ற நாடே இல்லாமல் 4 துண்டுகளாக சிதறி போகும் நிலை வெகு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.